கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை ஆமோஸ் அதிகாரம் 9 வசனம் 12. அந்நாளிலே விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை நான் திரும்ப எடுப்பித்து அதன் திறப்புகளை அடைத்து அதில் பழுதாய் போனதை சீர்படுத்தி பூர்வ நாட்களில் இருந்தது போல அதை ஸ்தாபிப்பேன் என்று இதை செய்கிற கர்த்தர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் கர்த்தரை விட்டு வழிவிலகி கர்த்தருடைய நாமத்தை தூஷித்து அவரை மறந்து உலகத்தை சார்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமா? மனிதர்களை நம்பி ஏமாற்றப்பட்ட சூழ்நிலையில் பாடுகளோடும் போராட்டத்தோடும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமா? 2 பேதுரு 2:20 கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவினாலே உலகத்தின் அசுத்தங்களுக்கு தப்பினவர்கள் மறுபடியும் அவைகளில் சிக்கிக்கொண்டு ஜெயிக்கப்பட்டால் அவர்களுடைய பின்னிலைமை முன்னிலைமையிலும் கேடுள்ளதாயிருக்கும் என்று சொல்லப்பட்டுள்ளது. ஆகவே கர்த்தரை அறிந்தவர்களாகிய நாம் மிகவும் ஜாக்கிரதை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். ஏதோ ஒரு சூழ்நிலையில் அகப்பட்டு கர்த்தரை விட்டு வழிவிலகி இருப்போமானால் மனம் திரும்புவோம், கர்த்தரை நோக்கி கூப்பிடுவோம். கர்த்தர் நம்மை மன்னிக்க தயை பெருத்திருக்கிறார். நாம் மனம் திரும்பி நம்முடைய பாவங்களை உணர்ந்தவர்களாய் அவரை நோக்கி கூப்பிடும்போது அவர் நிச்சயமாக நம்மை மன்னிப்பார். ஆமோஸ் 9:12 அந்நாளிலே விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை நான் திரும்ப எடுப்பித்து அதன் திறப்புகளை அடைத்து அதில் பழுதாய் போனதை சீர்படுத்தி பூர்வ நாட்களில் இருந்தது போல அதை ஸ்தாபிப்பேன் என்று இதை செய்கிற கர்த்தர் சொல்லுகிறார் என்று சொல்லப்பட்டுள்ளது. நாம் செய்தது பாவம் என்று உணர்ந்து கர்த்தரிடத்தில் நம் பாவங்களை அறிக்கை செய்யும் போது கர்த்தர் நம்மை திரும்ப நிலைநிறுத்துவார். அவர் நமக்குள் வாசம் செய்யத்தக்கதான பரிசுத்த வாழ்க்கை வாழ நம்மை ஒப்பு கொடுப்போமானால் இன்னும் இதை போல தவறு செய்யாமல் கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து நாம் வாழ நம்மை அவரிடத்தில் ஒப்பு கொடுப்போமானால் கர்த்தர் நிச்சயமாக பூர்வ நாட்களில் இருந்தது போல நம்மை ஸ்தாபிப்பார். பழுதாய்ப்போன நம்முடைய கிரியைகள், நம்முடைய மாம்சத்தின் குணங்கள் எல்லாவற்றையும் அழித்து நம்மை சீர்படுத்தி ஆவிக்குரியவர்களாய் நம்மை மாற்றுவார். ஆவிக்குரிய வாழ்க்கையில் நாம் பலன் கொடுக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். மாம்சத்தின் கிரியைகளை அழித்து ஆவியின் கிரியைகள் பிழைக்கத்தக்கதாய், ஆவியிலே பெலன் கொள்ளத்தக்கதாய் கர்த்தர் நம்மை சீர்படுத்துவார். ஆகவே நம்மை கர்த்தரிடத்தில் ஒப்பு கொடுப்போம். அவர் நம்முடைய ஆவி, ஆத்மா, சரீரத்தை சீர்படுத்தி அவருக்குள் நாம் ஒவ்வொரு நாளும் வாழ, அவர் வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து வாழ நமக்கு உதவி செய்வார். ஆகவே என்ன சூழ்நிலையில் நாம் காணப்பட்டாலும் கர்த்தரிடத்தில் ஒப்புரவாகுவோம். நம்முடைய பாவங்களை விட்டு மனம் திரும்பி கர்த்தரை நோக்கி கூப்பிடுவோம். கர்த்தர் நமக்கு இரக்கம் செய்து நம்மை அரவணைத்து பரலோக ராஜ்யத்தை நாம் சுதந்தரித்து கொள்ள நமக்கு உதவி செய்வார். நித்திய நித்தியமாய் அவரோடு என்றும் ஜீவிக்கத்தக்க கிருபைகளை நமக்கு தந்து நாம் இன்னும் வழிவிலகி போகாதபடிக்கு அவருக்குள் நிலைத்திருந்து அவர் வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து வாழ கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளை நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்த உம்முடைய அன்பிற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே எங்கள் பாவங்களை விட்டு எங்களை கழுவி எங்களை சீர்படுத்தி உமக்குள்ளாக நீர் எங்களை நிலைநிறுத்துவதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஒருபோதும் உம்மை விட்டு நாங்கள் வழிவிலகி போகாதபடிக்கு உம்மிலே நிலைத்திருக்கத்தக்கதான கிருபைகளை நீர் எங்களுக்கு தரும்படியாய் ஜெபிக்கின்றோம். தெளிந்த புத்தி உள்ளவர்களாய் எங்களை நீர் மாற்றுவதற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களை உம்முடைய கரத்திலே தாழ்த்தி ஒப்பு கொடுக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.